ரீசெண்டாக நம்ம குளச்சல்ல தோடு வாங்க போன வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து குறும்பனை வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம தோடு வாங்குறதுக்காக குறும்பனை போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் கூட்டம் வந்து நிறைய இருந்துச்சு. தோடும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இருந்துச்சு. தோடு நல்லா சைஸாகவும் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸாக வந்து வித்துட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டை குட்டை வந்துட்டு இருந்தாங்க. இந்த பாக்ஸ் வந்து என்ன ரேட்டு போகுது அப்படின்னு பாருங்க.
எண்ணூறு, ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரம்.
இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஹோல்சேல் வியாபாரிங்க வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அப்புறம் வந்து கறிக்கு இந்த இரநூறு முந்நூறு தோடு வாங்கணும்னு வருவாங்க, அவங்களுக்காக இந்த மாதிரி குட்டையில் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா குளச்சலில் போய் நீங்கள் இந்த மாதிரி குட்டையில் வச்சுக்கிறதெல்லாம் வாங்க முடியாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக வந்து வித்துட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த குட்டை வந்து என்ன ரேட்டு போகுது அப்படின்னு பாருங்க.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு, தொள்ளாயிரம், மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய்.
இந்த குட்டையை பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு வந்து ஏலத்தை வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். எதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இது வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ரேட் வந்து அதிகமாக இருந்துச்சு. வீக் டேஸில் வந்தீங்கன்னா நூறு தோடு வந்து எழுநூறு அறுநூறு ரூபாய் ரூபாய்க்கு வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ வீக் டேஸில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.